வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனல் லிங்கில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டெ அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வித்ட்ரா ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிலேருந்து எட்டு ஏழு எட்டு மணி வரைக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஏறிடுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவை டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும்பா. நீ பாருங்கள், இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட், ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு. இந்த ஒன்று ஆறு ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு மாதிரி வந்திருக்கு. நம்மளுக்கு ஒன்று ரெண்டு அப்படின்றது வந்து பாஸ் ஆகிருக்கு. ஒன்று ரெண்டு அப்படின்றது வந்து நம்ம செட்டு சேர்த்து கொடுக்காம விட்டோம். நம்ம ஒன்று ரெண்டு அப்படின்னு சேர்த்து கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜீரோவும் ஜீரோ கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது, வந்துடும்னு எதிர்பார்த்தேன். ஜீரோ வரல. அதனால் ஜீரோவை பேஸ் பண்ணி நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுத்தா, அதாவது ஜீரோ ஒன்லேருந்து ஜீரோ வந்துடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து நம்ம வந்து ஜீரோவை பேஸ் பண்ணி நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ரேராக இருந்ததுனால அதை பேஸ் பண்ணி கொடுக்காம விட்டேன். ஹால் போர்டில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ஹால் போர்டில் பாஸ் ஆயிடுச்சுன்பா. மெயினாக நம்ம வந்து ஹால் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுக்குறோம். ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அதனால தான் நான் வந்து இங்கே பாருங்கள் பாக்ஸில் ஜீரோவை சேர்த்து தான் நான் கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது மிஸ் ஆயிடுச்சு. இதில் பாருங்கள் ஜி ஒன்று ரெண்டு ஏழு அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் சேர்த்து நம்ம அந்த ஒன்று ரெண்டு அப்படின்றது சேர்ந்து வந்திருக்கு. ஏழுக்கு பதிலாக ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நம்பர் வந்து சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. ஆறாம் நம்பர் இதில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தா இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி. ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸு ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பாருங்கள் ஜீரோ நாலு அஞ்சு. இந்த ஜீரோ நாலு அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மாறி வந்திருக்குன்பா. நான் நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தேன், சி போர்டு அஞ்சு ஜீரோவிலேருந்து உங்களுக்கு ஆல் போர்டில் ஏதாச்சும் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தேன். அஞ்சு ஜீரோவில் ஏதாச்சும் ஒரு நம்பரை ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒன்று ரெண்டும் ஆல் போர்டில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டதுனால ஒன்று ரெண்டு எழுதியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நம்மளுக்கு இதில் வரல, மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டி சொல்லியிருந்தேன் சி போர்டு கெஸிங்கில் அஞ்சு ஜீரோ இருக்குது, அதை ஏதாச்சும் ஒரு நம்பர் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த அஞ்சு ஜீரோவில் ஏதாச்சும் ஒரு நம்பர் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறீங்கனாலும் சரி, சி போர்டில் அஞ்சாம் நம்பர் மட்டும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரொம்பவே சூப்பராக வின்னிங் எடுத்துக்கலாம். நான் நினச்சதில் ஒன்றான ஒன்று இல்லைன்னா ரெண்டு ஏதாச்சும் ஒன்று உள்ளே வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நாலு அஞ்சு அப்படின்றது வந்து நம்ம ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். ஜீரோ நாலுன்னு கொடுத்துருக்கணும், நாலு ஜீரோன்னு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு ஜீரோ ஒரே பாக்ஸ்லேருந்து ஒரே செட்லேருந்து ஒரே போர்ட்லேருந்து வந்ததுனால நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்பா. இந்த நாலு அஞ்சு பார்த்திங்கன்னா பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு ஒரு ரெண்டு செட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நாலு ஜீரோ அப்படின்றது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு நம்பரும் அஞ்சு ஜீரோவும் பார்த்திங்கன்னா ஒரே ட்ரிக்கில் வந்து ஒரே சி போர்டு கேசிங்கில் கிடச்சதுனால மிஸ் ஆயிடுச்சுன்பா. இல்லைனா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்கும், ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஏபி வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்ததில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நாலு அஞ்சு ரெண்டு நாலு அஞ்சு அப்படின்றது வந்து பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. இங்கேயும் ஒரு பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. நம்ம இன்றைக்கி ஆல் போர்டில் கொடுத்த ஒரு நம்பர் ஒன்று இல்லை ரெண்டு ஏதாச்சும் ஒன்று உள்ளே வந்து இறங்கி இருந்தால், இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டில் ஒரு நம்பர் உள்ளே வந்து இறங்கியிருந்தால் ஜீரோவுக்கு பதிலாக சூப்பராக ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்துருக்கலாம்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஜீரோவும் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. நான் இங்கே வந்து ஜீரோ பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன், மிஸ் ஆயிடுச்சுன்பா. இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ஸிங்கில் தான் கிடச்சிருந்தது. அஞ்சு ஜீரோவே ஆல் போர்டில் கொடுத்துருக்கலாம், அஞ்சு ஜீரோ தான் கொடுக்க வேண்டியது. மிஸ் ஆகி நம்ம ஒன்று ரெண்டு கொடுத்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று சி போர்டு கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்து நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிது. அதனால் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்மளுக்கு சி போர்டு கெஸ்ஸிங் கொஞ்சம் பாஸ் ஆகிட்டு வருதுன்பா. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு இதோட இருபத்தி ஆறாம் தேதி உள்ளது இது, இது இருபத்தி ஏழாம் தேதி உள்ளது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இருபத்தி எட்டாம் தேதியும் சி போர்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு.
ஆறு மணியை பொறுத்த வரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு ரெண்டு செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் எல்லாமே ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்குன்பா. எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு தான் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்பா. அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டு மணிக்கு பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு எட்டு ரெண்டு, இந்த ரெண்டு எட்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து எட்டாம் நம்பர் மட்டும்தான் கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கும். ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டு பாஸ் ஆயிடுச்சுன்பா. நம்ம வந்து மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கெஸ்ஸிங் கொடுக்குறோம். மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆயிடுச்சுன்பா. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பாருங்கள், ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடை ஒரே ஒரு ட்ரிக்கில் கிடச்சிருந்தது. அதோட எட்டாம் நம்பரும் கிடச்சிருந்தது. நம்ம ஏழு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோம். ஏழுக்கு போக ரெண்டாம் நம்பர் வந்து இறங்கியிருக்கு. ரெண்டாம் நம்பர் வந்து இதில் மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்காம விட்டோம். மற்ற ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வந்து இறங்கிடுச்சுன்பா. நான் எதிர்பார்த்தேன் டபுள்ஸில் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு. நம்ம நினச்ச மாதிரியே நான் கொடுத்த டபுள்ஸில் நம்மளுக்கு நாலே நாலு செட்டு வந்து மூணு ஷோவுலேயும் சேர்த்து நம்மளுக்கு டபுள்ஸில் சொல்லியிருந்தோம். இந்த மூணு செட்டில் நாலு செட்டில் ஏதாச்சும் ஒரு ஷோவில் வந்து ஒரு மணியாக இருக்கட்டும் சரி, ஆறு மணியாக இருக்கட்டும் சரி, எட்டு மணியாக இருக்கட்டும் சரி, ஏதாச்சும் ஒரு ஷோவில் இந்த நாலு செட்லேருந்து ஒரு செட்லேருந்து வந்து நம்மளுக்கு டபுள்ஸில் பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செட்டு வந்து எட்டு மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. எட்டு மணிக்கு வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் நான் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு இல்லைனா ஆறு மணிக்கு டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. ஆனால் நான் மூணு ஷோவுக்கும் சேர்த்து தான் நான் வந்து இந்த டபுள்ஸ் வந்து நான் கொடுக்குறது. இந்த டபுள்ஸில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம பார்த்திங்கன்னா இந்த டபுள்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நான் கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு ஒரு நாள் மிஸ் ஆகும், ஒரு நாள் ஃபெயில் பாஸ் ஆகும், அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. ரெண்டு நாள் தொடர்ந்து கூட அது சில நாள் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் பார்த்திங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிட்டு வருது. நம்ம நினச்ச மாதிரியே ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்து இறங்கியிருக்குன்பா. ஆனால் வந்து எட்டு மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. ஓகே, நம்மளுக்கு இருந்தாலும் மூணு சோலையும் சேர்த்து தான் நம்ம கொடுக்குறோம். அதில் நம்மளுக்கு ரெண்டாம் நம்பரை டபுள்ஸில் வச்சு யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அப்படி யாரும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்களா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்பா. நம்மளுக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு ஷோவுக்கும் சரி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இந்த ஆறு மணிக்கு மட்டும் நம்ம ஆல் போர்டு நம்ம மாற்றி சொல்லியிருந்தோம். அதை மாற்றி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். நான் மாற்றி கொடுத்துட்டேன், அதனால் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைனா இன்றைக்கி இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கும். சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. இன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம கெஸிங் கொடுக்குறோம். அதில் வந்து நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டு வந்து சூப்பராகவே பாஸ் ஆகுது.
இப்போது தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நல்ல ஒரு கெஸிங்கில் நம்மளுக்கு Kerala வும் சரி டியரும் சரி ஆல் போர்டு ஏதாச்சும் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு வருது நண்பா. ஆல் போர்டு தான் நம்ம மெயினாக வந்து டார்கெட் பண்ணி கொடுக்குறதுனால மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு போ பாஸ் ஆகுறதுனால நம்மளுக்கு ஸோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு செட்டு கொடுத்துருந்ததுலையும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சரி ஓகேன்பா. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு அஞ்சு ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒம்பது அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது ஆறு அஞ்சு ஆறு எட்டு ஆறு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டுன்னு வரலாம், ஆறு அஞ்சு அஞ்சு ஆறுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஒம்பது ஆறு அஞ்சு ஒன்று ஆறு எட்டு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஒம்பது ஆறு அஞ்சு ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு நாலு அஞ்சு ஆறு ஒம்பது நாலு ஒம்பது ஆறு மூணு அஞ்சு மூணு ஒம்பது மூணு நாலு மூணு ஆறு ஏழு அஞ்சு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு அஞ்சு நாலுன்னு வரலாம், நாலு ஆறு ஆறு நாலுன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு நாலு மூணு அஞ்சு ஆறு மூணு ஒம்பது நாலு மூணு ஒம்பது ஆறு ஏழு அஞ்சு நாலு ஏழு ஒம்பது ஆறு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு ஆறு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு ஆறு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சி போர்டு கெஸிங் தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கனால ஆறாம் நம்பரையும், பி போர்டில் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கனால அஞ்சாம் நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நாலாம் நம்பரை ட்ரை பண்ணுங்கள். நாலு ஆறு இதில் ரெண்டுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஒம்பது ரெண்டு மூணு ரெண்டு நாலு ஆறு ஒம்பது ஆறு மூணு ஆறு எட்டு ஆறு நாலு ஒம்பது நாலு ஒம்பது எட்டு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது ஒம்பது ஆறுன்னு வரலாம், ரெண்டு ஒம்பது ஒம்பது ரெண்டுன்னு வரலாம். பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது எட்டு ஆறு ஒம்பது நாலு ஆறு மூணு எட்டு ஆறு மூணு நாலு ரெண்டு ஒம்பது எட்டு ரெண்டு மூணு நாலு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது எட்டு ரெண்டு ஒம்பது நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது எட்டு ஒம்பது எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. மெயினாக வந்து நம்ம கெஸிங்கை வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கெஸிங்கில் கிடச்சிட்ருக்குது. ஆல் போர்டு மெயினாக டார்கெட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும்பா.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு ஷோவுக்கும் சே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு மணியாக இருக்கட்டும் சரி, ஆறு மணியாக இருக்கட்டும் சரி, எட்டு மணியாக இருக்கட்டும் சரி, நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்க நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு நாலு நாலு இந்த மாதிரி டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மிஸ் ஆனால் ஒம்பதாம் நம்பர் இதுக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மற்றபடி நம்மளுக்கு இதுதான் கொஞ்சம் ஸ்டா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு நாலு நாலு, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டபுள்ஸில் வந்து இறங்கியிருக்கு. இருந்தாலும் நாளைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டபுள்ஸில் வர்றதுக்கான கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு இல்லை ஆறு மணிக்கு இதுக்கு டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர் வந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஏன்னா இன்றைக்கி வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன், நாளைக்கு வந்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அந்த மாதிரி டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர். மற்றபடி பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா ஒம்பதாம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கேசிங்கில் இருந்தால் ஒம்பதாம் நம்பர் இருந்தாலும் டபுள்ஸில் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணுங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.